உலக புகழ்பெற்ற நெல்லை இருட்டுக்கடை அல்வா நிர்வாகத்தின் சார்பில் நெல்லையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. வரலாறு காணாத பெருமழை மற்றும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட நெல்லை மக்களுக்கு உலக புகழ்பெற்ற நெல்லை இருட்டுக்கடை அல்வா நிர்வாகத்தின் சார்பில் அதன் உரிமையாளர் கவிதா ஹரிசிங் நிவாரணப் பொருட்களை கடந்த 4 நாட்களாக வழங்கி வருகிறார். வெள்ளம் பாதித்த அன்று இரவில் நெல்லை சிந்துபூந்துறை பகுதியில் உள்ள சுமார் 2000 பேருக்கு இரவு உணவு வண்ணாரப்பேட்டை இருட்டுக்கடை அல்வா தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நேரடியாக வழங்கப்பட்டது. அதன் பின்னர் நெல்லை மாவட்ட நிர்வாகத்திற்கு வெள்ள நிவாரண பணிகளுக்கு என சுமார் 2000 பிஸ்கெட் பாக்கெட்டுகள், தண்ணீர் பாட்டில்கள் மற்றும் காய்கறி வகைகள் நெல்லை மாநகராட்சியின் எதிரில் அமைந்துள்ள வர்த்தக மையத்தில் நேரடியாக கொண்டு சென்று அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நெல்லையில் வெள்ளம் பாதித்த பல்வேறு பகுதிகளுக்கு 2300 பிரெட் பாக்கெட்டுகளும் 4 மூடை அரிசியும் வழங்கப்பட்டது. வெள்ளம் பாதித்த 6வது நாளான இன்று நெல்லை சிந்துபூந்துறை பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு 500 சேலைகள், 500 வேஷ்டிகள் மற்றும் 500 டி-ஷர்ட்டுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நெல்லை மாநகர பகுதிகளில் இருக்கும் வெள்ளம் பாதித்த அனைவருக்கும் தேவையான அனைத்து நிவாரண உதவிகளும் பொருட்களும் தேவைக்கேற்ப வழங்கப்படும் என இருட்டுக்கடை அல்வா உரிமையாளர் கவிதா ஹரிசிங் தெரிவித்தார்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.